எல்லாரும் உள்ள இந்தியாவில் உள்ள வாங்க.
அதிகப்படியா இருந்துச்சோ அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தலைமையிலும் இந்த இளைஞர் பட்டாளம் அதிகமாக செயல்படும் என்ற ஒரே குறிக்கோள் எடப்பாடி அவர்களை ஆணைக்கிணங்க எங்களது மாவட்ட.
தொண்டர்களின் பாதுகாவலர், என்னாலும் எங்களுடைய அமைச்சர், தென்மண்டல தளபதி அருமை மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் KT மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் இளைஞர் இளைஞர்களை சார்பாக நடைபெறுகின்ற இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு எங்களை.
இப்பொழுது நான் 2 குழந்தைக்கு தாய். என்னுடைய இந்த அனுபவத்தை தெரிவித்து தரக்காண்டி தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்காலர்ஷிப் பெற்றதுலேருந்து 11th cycle, 12th laptop வாங்குறதுல.
மாஸ்டருடைய பார்வை என்பது நம்முடைய தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதியாக விசிகாவை இன்றைக்கு வழிநடத்துகிற அண்ணன் திருமாவளவனுடைய அரசியல் அடையாளத்தை இன்றைக்கு குறைப்பதற்காக திமுக திட்டமிட்டு இதை செய்திருக்கிறது. அண்ணன் திருமாவர்களுக்கு ஒழிக்கப்பட்டிருக்கிற ஒரு அபாய மணி, அவர் விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் திமுக கூட்டணிக்காக, தேர்தலுக்காக, வாக்கு வியாபாரத்திற்காக விசிகாவை உடைப்பதற்கு கூட தயாராக இருப்பார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் நேற்று 3 பக்க அறிக்கை விடுறாங்க. கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் நான் கடிதம் அனுப்புறேன்னு சொல்லி நிறுத்திட்டார். ஆனால் ஷானவாஸ் அவர்கள், ரவிக்குமார் அவர்கள், வன்னியரசு அவர்கள் 3 பக்கத்துக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களை தாக்கி பேசுகிறார் என்று சொன்னால் அது திமுகவுடைய தூண்டுதலாக இருக்குமோ என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. எதிரியாக இருந்தால் கூட அவர் சூதானமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் இந்த மேடையிலிருந்து நாங்கள் எங்களுடைய பகுதியாக.
பொருளாளர் தேன்ராஜ் அவர்களே, மாநகராட்சியுடைய சிவகாசி மாநகராட்சியுடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் திருத்தங்கல் கிழக்கு பகுதி கழக செயலாளர் SP Krishnamurthy அவர்களே, ஹெல்மெட் போட்டு விதிகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பது தமிழக அரசுடைய உத்தரவு, காவல்துறையுடைய அறிவுரை. அதைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞர் மற்றும் இளமர் பாசறை செய்தது. அதற்கு டூ வீலரில் செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட காரணத்தினால் நாம் இங்கே இருக்கின்ற கிரவுண்டில் வைத்து நம்முடைய VT Muthuraj மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளருடைய ஏற்பாட்டில் இளைஞர்களுக்கு யூனிஃபார்ம் அணிவிக்கப்பட்டு யூனிஃபார்ம் அணிந்து ஹெல்மெட் அணிவித்து அந்த நிகழ்ச்சியை நாங்கள் துவக்கி வைத்தோம். அதைத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சராக 2026 மே மாதம் பதவியேற்க இருக்கின்ற அருமையான எடப்பாடியார் இளைஞர் மற்றும் இளவல் பாசறையை புரட்சி அம்மாவால் துவங்கப்பட்ட இளவல் பாசறையை ஊக்குவிக்கின்ற விதமாக இன்றைக்கு ஒரு முனைப்போடு தமிழ்நாடு முழுக்க அருமை தம்பி VPP Paramasivam அவர்கள் ஒரு அருமையான ஒரு பாசறை பயணம். வந்தோம், கூட்டம் போட்டோம், பேசினோம், பேசுவதே கேட்டோம், எப்போதும் போல பேசினார்கள் என்ற நிலை இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. ராஜபாளையம் பகுதியிலே மாவட்டம் முழுக்க இருக்கிற நிர்வாகிகள் வந்திருக்கிறீர்கள். இங்கே ஜான்சன் ஒரு ஒரு பெண் பேசினார்கள், சமுத்திரக்கனி என்ற ஒரு பெண் பேசினார்கள், அக்னி விக்னேஷ்குமார் என்ற ஒரு பையன் பேசினார்கள், ஸ்டாலின் என்ற ஒரு பையன் பேசினார்கள், ஆனந்த் என்ற ஒரு பையன் பேசினார்கள், இன்னும் ஒரு சில பேர் பேசினாங்க. அத்தனை பேர் மேடைகளோடு பேசியவர்கள் கிடையாது. இயக்கத்துக்கு புதிதாக மைக்கு பிடிக்கக்கூடியவர்கள், இயக்கத்தின் பால் உள்ள நற்பெயரால் புரட்சித்தலைவர் அம்மாவின் பால் ஈர்க்கப்பட்டவர்கள், எடப்பாடியுடைய செயலால் ஈர்க்கப்பட்டவர்கள், அதிமுக நிர்வாகியுடைய செயலால் ஈர்க்கப்பட்டவர்கள். இன்றைக்கு மைக்கை அன்பு பரமசிவம் கொடுத்த உடனே அவரவர் கருத்துக்களை பேசினார்கள். ஜான்சிராணி சொல்கின்ற பொழுது ஒரு அற்புதமான கருத்தை, அதிமுகவிலே தான் உழைப்பவர்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், இங்கே இருப்பவர்கள் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை மதிக்கிறார்கள், ஆகவே இந்த இயக்கத்தில் நான் இணைந்திருக்கிறேன் அந்த கருத்தை சொன்னார். சமுத்திரக்கனி பேசுகின்ற பொழுது அவர்கள் பட்டிருக்கின்ற கஷ்டத்தினுடைய விளைவை சொல்லி, அதிமுக ஆட்சியிலே அம்மாவுடைய ஆட்சியிலே பெற்ற திட்டங்களை சொல்லி, இவையெல்லாம் கிடைக்க வேண்டும் சொன்னால் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி ஆட்சி தான் வர வேண்டும் என்ற கருத்து கூட பேசினார். இங்க சிவகாசியில வந்து தீக்காய சிகிச்சை பிரிவுல வந்து என்ன இருக்கு, இப்போது என்ன இல்லை, அதிமுக ஆட்சியில, அம்மாவுடைய ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில தீக்காய சிகிச்சை, தீக்காயம் ஏற்பட்டால், விரிவு ஏற்பட்டால் இங்கேயே மருத்துவம் வாங்கக்கூடிய அளவுக்கு அங்கே எல்லா சிகிச்சை மையம் இருந்தது. அந்த தோள்களை எல்லாம் நீக்கி புதிய தோள்களை போய்க்கிற அளவுக்கு எல்லா சிகிச்சை இருந்தது. இப்ப அங்க பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இப்ப திமுக ஆட்சியில ஒண்ணுமே கிடையாது. நம்ம கட்டிட்டு போன அந்த பில்டிங் தான் இருக்கு, எல்லாத்தையும் நிப்பாட்டாங்க. இங்க மட்டும் கிடையாது, மதுரையிலும் இருக்கிறாங்க. பிரைவேட் ஆஸ்பத்திரி போக வேண்டியிருக்கு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பட்டாசு விபத்து, அதுல ஏற்பட்ட ஒருத்தர் கூட ஆஸ்பத்திரி வந்து தம்பி சரவணகுமார் சேர்த்தாப்புல சேர்த்து இப்ப மதுரைக்கு போக சொல்லிட்டாங்க. மதுரையில பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்த்து இப்ப 2 நாளைக்கு முன்னாடி இறந்து போனா பையன், கொஞ்சம் பையன். காரணம் என்னன்னு கேட்டாங்கன்னா, ஒண்ணு சரியான மருத்துவத்தை கொண்டு போய் கிடைக்கல. பிரைவேட்ல போனா எடுத்த உடனே 2 லட்சம் 3 லட்சம் கிடைக்க சொல்றாங்க. 5-6 லட்சம் ரூபாய் செலவு. அதுக்கு நாங்க தான் அதிமுக தான் அந்த ஏற்பாடையும் பண்ணோம். இந்தியாவின் தொண்டர் தான் விபத்துல பட்டவங்க யாருன்னு பார்க்கல. அதுக்கு உடனே டாக்டர் பேசி அங்கே பேசி இங்கே பேசி சம்பந்தப்பட்ட பேசி அந்த ஆஸ்பத்திரி செலவு கூட அப்படின்னு சொல்லி வச்சு இறந்த ஒருத்தர் இறந்து போனாரு, ஒருத்தர் ஆஸ்பத்திரி போய் இறந்து போனாரு. அவருக்கு ரூபாய் கொடுத்து நாங்க தான் போன்லேயே பேசி செஞ்சு ஆஸ்பத்திரி சேர்த்தோம். எப்படி பிரச்சனை பார்த்தா 60% தீக்காயம்னாங்க, கஷ்டம்னாங்க. நல்லா தான் கார்ல ஆம்புலன்ஸ்ல ஏறி தான் போய் உட்கார்ந்தார் தம்பி. ஆனா இன்னைக்கு இறந்துட்டாரு. இது ஏன் சொல்றேன்னு கேட்டா, இதெல்லாம் தடுப்பதற்காகத்தான் வந்து அம்மா வந்து தீக்காய சிகிச்சை பிரிவா இங்க கொண்டு வந்தாங்க சிவாஜி. இப்ப அந்த செயலுக்கு கிடக்கு. இது மாதிரி எல்லா இடமும் அப்படிதான் இருக்கு. இப்ப ராஜபாளையத்தில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் தான். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு புது ஆம்புலன்ஸ் கூட வாங்கல. அதிமுக ஆட்சியில, அம்மாவுடைய ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில எல்லா மருத்துவமனைகளுக்கும் ரெண்டு ரெண்டு ஆம்புலன்ஸ் கொடுத்தோம். நோயாளிகளை கூட்டு வர்றதுக்கு, கிராமத்துல கஷ்டப்படுறவங்களை கூட்டு வர்றதுக்கு. அதுக்கு வந்து சரியான உபகரணங்களை போட்டு சரி செய்யக்கூட இப்ப ஆளுங்க எல்லா விளம்பரத்தாலும் இந்த ஆட்சி நடக்குது, திமுக ஆட்சி நடக்கிற ஒழிய எதுவுமே அவங்க வந்து ஆட்சி கூட்டணியை பலப்படுத்தணும், கூட்டணியை பலப்படுத்தி பொய்யை சொல்லணும், உண்மையை மறைச்சு பொய்யை பேசி எப்படியாவது 2026 ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் வேற முடிவு எடுத்தாங்க. இந்த முறை திமுகவுக்கு சரியான சவுக்கடி கொடுக்க போறாங்க. திமுக ஆட்சியில் வரக்கூடிய வாய்ப்பே கிடையாது. எப்படி சுத்தி கணக்கு போட்டு பார்த்தாலும் திமுக ஆட்சிக்கு மைனஸ் தான் இன்னைக்கு மக்கள் போட்டு இருக்காங்க. அதனால திமுக ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பே இல்லை. இப்ப ஜான்சன் ராணி மைக்கு பிடிச்சி பேசுது, விக்னேஷ் அக்னி விக்னேஷ்குமார் மைக்கு பிடிச்சி பேசுறாரு, ஆனந்த் பேசுறாங்க. இவங்கெல்லாம் வந்து கட்சியினுடைய செயல்பாட்டால் ஈர்க்கப்பட்டு இயக்கத்துக்கு வந்தவர்கள். அப்ப இப்படிப்பட்ட இயக்கம் இளைஞர் பாத்திர, இளம்படி பாத்திர அண்ணா திமுக தான் இருக்கு. இங்கதான் இளைஞர்களே இருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டில் திமுக கட்சிக்கு இளைஞர்களே கிடையாது. அது ஏதோ ஒரு மாயத்துல வந்துச்சு, மாயத்துல போய்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இந்த டிசம்பருக்கு அப்புறம் ஜனவரி 12க்கு அப்புறம் பாருங்க, படிப்படியா திமுக ஆட்சியுடைய நிலைமை மோசமாகிட்டே போய் அடுத்த ஜனவரியில வந்து ரிசல்ட் தெரிஞ்சு அண்ணா திமுக ஆட்சி தான் வரும், எடப்பாடி தான் முதலமைச்சரா வருவார் என்ற நிலை உறுதியாகிவிடும். காரணம் என்னன்னு சொன்னா எல்லாத்தையுமே நிப்பாட்டியாச்சு. நம்ம அண்ணா திமுக ஆட்சியில, அம்மாவுடைய ஆட்சியில ஏழைகளுக்கு மிக்சி, கிரைண்டர், பேனு, லேப்டாப்பு, தாலிக்கு தங்கம், திருமண திட்டம் எல்லாம் கொடுத்தோம். சைக்கிள் என்னென்னமோ எல்லாமே கொடுத்தோம். ஏழைகளுக்கு தேவையான கொடுத்தோம், இல்லாத மக்களுக்கு தேவையானதை செஞ்சோம். இன்னைக்கு எல்லாத்தையும் நிப்பாட்டியாச்சு. லேப்டாப்ல கிடையாது. நாங்க விரட்டி விரட்டி பாலிடெக்னிக் கொடுப்போம், கல்லூரியில் போய் கொடுப்போம், எல்லா இடத்துலையும் கொடுத்தோம். இப்ப எங்கேயுமே கிடையாது. பாட்டு எல்லாம் நிப்பாட்டியாச்சு. கேட்டா அதுக்கு வந்து பிடிஆர் பழனிராஜ மக மந்திரி ஏதாவது சொல்றாரு. எல்லாம் வந்து திட்டம் போட்டு ஏமாத்துறாங்க. அரசாங்கத்தில் இருக்கிற பணம் வந்து நியாயமா செலவழிக்கப்படல. அரசாங்கத்துக்கு மேல கடனை வாங்குறாங்க, லட்சம் கோடி லட்சம் கோடியா வாங்குறாங்க. அந்த பணம் விரயமாக ஒழிய வீணாக ஒழிய எந்த விதமான நியாயமான ஆக்கபூர்வமான செயலுக்கு பயன்படவில்லை. ஆக திமுக ஆட்சியினுடைய செயல்பாடே மக்கள் வெறுத்து போயிருக்கார்கள். பிறகு எப்படி நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றார்கள் என்று நினைப்பார்கள். நாடாளுமன்ற தேர்தலுடைய கணக்கு வேறு மாதிரி இருந்தது. ஆகவே அங்கே நடந்த சூழ்நிலை வேறு. சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது திமுகவா அண்ணா திமுகவா யார் நல்லவர் என்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது அண்ணா திமுகவைத்தான் மக்கள் ஆதரிப்பார்கள், எடப்பாடியார் தான் ஆதரிப்பார்கள். ஒவ்வொரு பகுதியாக இருங்கள், நாம் தான் கிராமம் பூரா பாலம் கட்டினோம், சாலை போட்டோம், பாலம் அமைத்தோம், குடிநீர் பைப்புகளை கொண்டு வந்தோம், தண்ணீர் திட்டங்களை கொண்டு வந்தோம். இன்னைக்கு திமுக ஆட்சியில புதிய திட்டங்களே கிடையாது. அண்ணா திமுக ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க, விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க செஞ்ச மாதிரி தெரியாதா? இந்த ஆலங்குளம் பாலத்துக்கு யார் அடிக்கல் நாட்டினது?
எடப்பாடி பெருமிஷன் வாங்கி நான் அறிக்கை காட்டினேன். நம்ம இருக்கும்போது கட்டி முடிச்சு இன்னைக்கு அவங்க திறந்து வச்சாங்க. இப்ப யார் திறந்து வச்சாங்க? அவங்க சாதனையில புத்தகத்துல போட்டிருக்காங்க. ஆலங்குளம் பாலம் இவங்களா கட்டினாங்க, ராமமூர்த்தி பாலம் இவங்களா கட்டினாங்க, திருத்த செவ்வாசி சாச்சார பாலம் இவங்களா பெர்மிஷன் வாங்கி கொடுத்தாங்க. எல்லாம் பண்ணது நம்ம இப்ப அவங்க கட்டிட்டு இருக்காங்க. வேலை முடிய போகுது. சில பேர் திறந்து வச்சிருக்காங்க. இங்க குடிநீர் திட்டத்துக்கு ராஜபாளையத்துல வந்து யார் தொடங்கி வச்சா? நம்ம தான் அடிக்கல் நாட்டினா, பண்டை ஒதுக்குனா, பைப்பை போட்டோம், குழாய் திறந்தோம், பயிற்சி விட்டோம், எல்லாம் பண்ணோம். ஆட்சி மாற்றம் வந்துச்சு. புதிய ஸ்கீமுகள் திமுக ஆட்சியில இங்க இருக்கிற யாராவது கொடுத்துருக்காங்களா? இந்த மாவட்டம் கொடுத்துருக்காங்களா? 8 புதிய குடிநீர் திட்டங்கள்ல 5 குடிநீர் திட்டங்களை விருதுநகர் மாவட்டம் கொண்டு வந்த ஆட்சி அதிமுக ஆட்சி. ஆக திமுக ஆட்சியில யாருக்கும் லாபம் கிடையாது. என்னை கேட்டா திமுக கட்சிக்காரனே போடலாம், நீங்களே ஆட்சிக்கு வாங்க, உங்களால நாட்டுக்கு நல்லது நடக்கும், எங்களுக்கு நல்லது நடக்குது. அந்த அளவுக்கு திமுகவால் வெறுக்கப்படுகின்ற கட்சி திமுக. அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களிக்க தயாரா இல்லை. படிச்ச இளைஞர்களா வாங்க, படிச்ச மாணவர்கள் வாங்க, எல்லோருக்கும் உரிய மரியாதையை நாங்கள் வழங்குவோம். புதிய இளைஞர்களுக்கு 18 வயது பூர்த்தியாகிய முதல் தலைமுறை வாக்காளர்கள் அவர்களை ஒரு 1000 பேர் இந்த மாவட்டத்தில் இளைஞர்களை முதல் தலைமுறை வாக்காளர்களை வேகமாக செயல்படக்கூடியவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் இருக்கிறோம். அது சம்பந்தமாகத்தான் தம்பி பிகேடி பால பரமசிவத்தோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன். பயிற்சி பேரணி இதில் நடத்த வேண்டும் என்று. ஆகவே எல்லா ராஜபாளைய தொகுதி எல்லா ஒன்றியத்திலும் புதியவர்களை உறுப்பினர் பாம்பு 1000 பாம்பு கொடுத்துருக்கேன், எல்லா பக்கம் கொடுத்துருக்கேன். புதியவர்களை சேருங்கள். ஏற்கனவே பழைய கால புதுப்பித்தவர்களுக்கு கார்டு வாங்கி கொடுத்தாச்சு. 18 வயசு, 19 வயசு, 20 வயசு, 20 வயசு பூர்த்தியாகி ஏதாவது ஒரு இயக்கத்தில் சேர வேண்டும், எந்த இயக்கத்தில் சேர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பார்கள். பெரும்பாலான மக்கள், பெரும்பாலான இளைஞர்கள் அதிமுக வருவார்கள். அவர்களை தேடி பிடித்து அவர்களை மெம்பராக்கி கொடுத்தால் அவர்களுக்குரிய உறுப்பினர் சீட்டுகளை வாங்கி கொடுக்கிறேன். அதை பெற்று அவர் இயக்க பணியாற்றினால் நம்முடைய வெற்றி என்பது இலகுவாகிவிடும்.
அவர்களே, மகளிர் அணி செயலாளர் சந்திரபிரபா அவர்களே, சந்திரா அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் மரியாதைக்குரிய ராஜபாளையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குருசாமி அவர்களே, ராஜபாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர்.